தரங்கம்பாடி அருகே கனமழையின் காரணமாக அனந்தமங்கலம் ஓடக்கரை தெருவில் 35 ஆண்டுகள் பழமையான மாடி வீடு இடிந்து விழுந்து சேதமடைந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக வீட்டிலிருந்த உரிமையாளர்கள் உயிர் தப்பிய நிலையில் 4 ஆடுகள் இடிபாடுகளில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளன. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக கடந்த 3 நாட்களாக மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகாவில் விட்டு விட்டு கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இடைவிடாத பெய்து வரும் மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. தரங்கம்பாடி தாலுகா காளியப்பன் நல்லூர் ஊராட்சி அனந்தமங்கலம் ஓடக்கரை தெருவைச் சார்ந்த ரத்தினகுமார் என்பவருக்கு சொந்தமான சுமார் 35 ஆண்டுகள் பழமையான மாடி வீடு மழையின் காரணமாக திடீரென இடிந்து விழுந்தது. வீட்டின் உரிமையாளர் ரத்தினகுமார் மற்றும் அவரது மனைவி, 3 குழந்தைகள் வீட்டின் பின்புறம் உறங்கிக் கொண்டிருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இடிந்து விழுந்த வீட்டில் கட்டப்பட்டிருந்த 4 ஆடுகள் இடிபாடுகளில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளன. கனமழையின் காரணமாக வீடு இடிந்து விழுந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தரங்கம்பாடி தாலுகாவில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.